இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்டாக் இல்லாததெல்லாம் வந்து நம்ம திருப்பி ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். அதை எடுத்து நம்ம அவங்களுக்குலாம் நம்ம அந்த காம்போஸ் கொடுத்துட்ருக்குறோமா. இப்போ அதில் வந்து சில பல்ப்ஸ் எல்லாம் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள். இப்போ இந்த மாலி இது நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், அப்படி தான் நிறைய பேருக்கு டவுட் கேட்டுட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பை நேச்சர் மாலியோட இதுவே வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து பூ பூத்துட்டு தான் எல்லாமே. இப்போ நான் வந்து அப்ரூவ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து இப்போ லீஃபு இதனுடைய வேர் எல்லாம் ரூட்டெல்லாம் கட் பண்ணணும். இப்போ அதுக்கு முன்னாடி காமிச்சிடுறேன். பேபிஸ் அது பக்கத்தில் எப்படி வச்சிருச்சு பாருங்கள். ஸோ இது போல் மெச்சூர்டாக நமக்கு மதர் பல்பாக வந்தால் தான் பக்கத்தில் இது போல் பேபிஸ் நிறைய வைக்குங்க, சரிங்களா? அடுத்து இன்னொரு ஒரு விதம் பாருங்கள். இன்னொன்று பாருங்கள், கிட்ட வச்சு காமிக்கிறேன். இது எல்லாமே பூ பூத்து தான். இது நான் என் கைக்கு தள்ளி வச்சும் காட்டுறேன். இப்போ கிட்ட வச்சுருக்கிறேன், ஏன்னா நல்லா கிளியராக தெரியணுன்றதுக்காக. இது சைஸ் நான் பிடிச்சிருக்க வச்சு பார்க்கும்போது தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து டைனியாக இருக்குது. இது பக்கத்துலேயே பேபிஸ்.